எங்க போச்சு இந்த ஜாக்கெட்? பாட்டிமா, பாட்டிமா, என் சந்தன கலர் ஜாக்கெட்டை காணோம்.
என்னம்மா? அவசரப்படாம எல்லா இடத்துலயும் தேடி பாரு, அங்கதான் இருக்கும்.
கர்ச்சீஃப் எங்க வச்சேன்? Something wrong. ஆ, jacket இது பாருங்க கோபால், லேடிஸ் மேட்டர். இது எப்படிங்க வந்தது?
No no, I am gentleman. முதல்ல டிஸ்போஸ் பண்ணு. கோ கோ.
பல்ஜடிமா, பல்ஜடி. ஆ ஆ ஆ பல்ஜடி. ஆ ஆ பல்ஜடி. ஆ ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஆ அப்படிதான். ஆ ஜம்ப் பண்ணுமா, ஜம்ப் பண்ணு. ஆ ஆ ஐயா வராரு பார். சலாமை ஐயாவுக்கு, சலாமை சலாமை சலாம் சலாம். ஆ ஐயா வெயிட்டானா பாத்தி ஏதாவது கொடுப்பாரு. வாய்.
பாக்கெட்ல பைசா எல்லாம் கேவலப்படுத்துறான் போல இருக்கேன். சரி, இது ஆம்பளை குரங்கா பொம்பளை குரங்கா?
ஏன் சாமி இது பொம்பளை தான் சாமி.
பொம்பளை குரங்க போய் வித்தவுட்ல வச்சிருக்கே.
அது என்ன
வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, that is different matter. இது ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை.
ஐயா ஆ வாங்கிக்க வாங்கிக்க ஐயா வாங்கிக்க வாங்கிக்க.
I take it madam.
ஆ ஆ
அக்காவோட ஜாக்கெட் எடுத்து குரங்கு கொடுத்துட்டான். இவனை சும்மா விடக்கூடாது.
சாமி ரொம்ப ஜோரா இருக்குது உனக்கு பெரிய மனுஷன் சாமி.
Yeah of course. சும்மா சொல்லக்கூடாது, குரங்குக்குனே அளவெடுத்து தச்ச மாதிரி என்ன பொருத்தமா இருக்கு.
ஆமா சாமி,
ஒருவேளை இந்த ஜாக்கெட்டை இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது குரங்கு போட்டு இருந்திருக்குமோ?
ரொம்ப கரெக்டா சொல்லு சாமி. ரொம்ப thanks சாமி. நான் வரட்டுமா? ஆ வா வாமா வாமா வா.
ஆ, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா குரங்கு டான்ஸ் பார்த்துருக்கலாம். அடடடடா, என்னமா டான்ஸ் ஆடிச்சு. You see, அந்த சந்தன கலர் ஜாக்கெட் அந்த குரங்கோட நிறத்துக்கு என்ன பொருத்தமா இருந்தது தெரியுமா?
யோ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏன் ஜாக்கெட்டை எடுத்து அந்த குரங்குக்கு கொடுத்துட்டு என் கிட்டயே பொருத்தமா இருக்குன்னு சொல்லுவேன். ஒண்ணு
கொள்ளுங்க கொள்ளுங்க, டச் பண்ணுங்க. ச்சே, மிஸ் ஆயி போச்சே. இந்த பாருங்க, அப்பவே நினைச்சேன் அந்த ஜாக்கெட் ஒரு அழகான தேவதைக்கு தான் சொந்தமா இருக்கும்னு.
யோ, இந்த கதை எல்லாம் என் கிட்ட வேணாம். என்ன சொன்ன? குரங்குக்குன்னே அளவெடுத்து தச்ச மாதிரி இருக்கா?
இல்லைங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க.
என்ன விளையாட்டு?
I
என்ன Gopal?
Mister I A Gopal B A from L I C, you know.
you mister madam, இங்க நடந்த எந்த பிரச்சனைக்கும் சார் பொறுப்பல்ல. அந்த ஆப்போசிட்ல லாண்டரி வச்சிருக்கிற ஒரு பண்ணி, அதுதான் பொறுப்பு. ஒண்ணு அதை நீங்க சாவடிச்சு போட்டுருங்க, இல்ல நாங்க சாவடிச்சு போட்டுறோம்.
எவ்வளவு தைரியம் இருந்தா உங்க ஜாக்கெட்டை தூக்கி குரங்கு கொடுத்துருப்பான். கோயம்புத்தூர் காரனுங்களுக்கே லொல்லு அதிகம், அதுலயும் இவனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. கொடுத்தது கூட மன்னிச்சிடலாம்க்கா, ஆனா குரங்குக்குன்னு அளவெடுத்து தைச்சது மாதிரி இருக்குன்னு சொன்னானே, அதை மட்டும் மன்னிக்க கூடாதுக்கா. நீங்க யார் மன்னிச்சாலும் நான் மன்னிக்க மாட்டேன். கரெக்ட்.
அதுக்கு தானே நான் ஒரு மாஸ்டர் பிளானே போட்டிருக்கேன். ஆபீஸ் முடிஞ்சு பார்ட்டி இந்த வழியா தான் வரும், கவுத்துடலாம். ஏய், பார்ட்டி வருது, எல்லாரும் ரெடியா இருங்க.
ஓகே.
Ready, one two three.
என்ன நம்ம ஏரியாவே இங்க உட்காந்து அழுதுட்டு இருக்கு? ஏதோ மேட்ரு சீரியஸா இருக்கும் போல் இருக்கே.
எல்லாரும் போங்கடா, அந்த பாட்டியை போய் கரெக்ட் பண்ணுங்க.
டேய் என்னங்கடா, என்னடாச்சு?
அங்கிள் வாங்க அங்கிள், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அங்கிள்.
ஏங்க என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டாளுங்க. ஒரு கன்னி பொண்ணு, என்ன மாதிரி அழகான ஒரு வயசு பையன், இல்ல இல்ல ஒரு சுமாரான வயசு பையன் முன்னாடி அழுதா பாக்குறவங்கள நான் தப்பா நினைக்க மாட்டாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
என்னால உங்களுக்கு எதுக்கு வீணா சிரமம்?
என்னங்க நீங்க என்ன போய் ஒரு மூணாவது மனுஷன் நினைக்கிறீங்க? உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
எங்க குடும்பத்துல பரம்பரை பரம்பரையா ஒரு தங்க மோதிரம் இருந்துச்சு. எங்க தாத்தா போன அப்புறமா எங்க பாட்டிமா எனக்கு ஆசை ஆசையா அந்த மோதிரத்தை போட்டு விட்டாங்க. மோதிரம் ஒரு பவுன் தங்கம். இந்த சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு.
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், மோதிரம் தானே, நான் எடுத்து தரேன். ஐயோ ஏப்பா ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்க.
இந்த மோதிரம் இல்லாம நான் வீட்டுக்கு போக முடியாது.
ஆமா, வீட்டுக்கு போனா அக்கா பாட்டி அடிப்பாங்க.
அழுகாதீங்க அழுகாதீங்க, நான் எடுத்து தரேன். ஏங்க நல்லா தேடிட்டேங்க, மோதிரத்தை காணுங்க. என்ன என்ன சிரிக்கிறீங்க? அழுகல?
நான் ஏன் அழணும், நீ தான் அழணும். மோதிரம் விழுந்திருந்தா தானே கிடைக்கிறதுக்கு. எப்படி ஏன் ஜாக்கெட் குரங்குக்கு பொருத்தமா இருந்துச்சா? இப்படியே போய் கண்ணாடியில பாரு, யார் மூஞ்சி குரங்கு மாதிரி இருக்குன்னு தெரியும்.
அக்கா அழுகுனே ஆட்டம் ஆடக்கூடாது. அக்கா ப்ளீஸ் நான் ஆடணும்.
Sweet jump.
என்ன மிஸ்டர் கோபால், ஏன் இப்படி அழறீங்க? ஏன் இப்படி அழறீங்க?
சொல்றதுக்கு என்ன இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிஞ்சு போயிரு.
என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
இந்த தப்பட்டி அடிக்கிறவன் சங்கூதுறவன் இருக்கிற இடம் தெரியாது உங்களுக்கு தெரியுமா?
எதுக்கு?
உங்களுக்கு தெரியாதா கதை? நேத்துக்கு வரும்போது உடம்புல ஒரு வண்டி சேர்த்து அப்பிட்டு வந்தான். அவனை குளிக்க வைக்கிறதுக்குள்ள ரெண்டு சோப்பு காலியாச்சு. குளிச்சு முடிஞ்ச உடனே நடுக ஆரம்பிச்சு வந்தான். நடுகிறா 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 நடுங்கிக் கொண்டே இருக்கிற ஜல்லு.
அக்கா, அந்த மோதிரம்.
என்னது மோதிரமா?
டேய், அது வந்து மோதி விழுந்திருப்பாருன்னு சொல்றான்.
மோதினா பின்ன விட மாட்டாங்களா? மேடம், எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஒன்னும் நடக்கல. ஏதோ சம்திங் நர்வஸ் வீக்னஸ் போல் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியத்தை பாருங்க. எங்க கைய காட்டுங்க. இதான் சான்ஸ், ஒரு தடவை தொட்டுக்கலாம். அவன் பொழைக்கிறதும் பொழைக்காது இந்த கையில தாம்மா இருக்குது.
பாலு, பாலு,
ஐயோ அம்மா, யாரது? அப்பா குளிர்தே, தாங்க முடியலையே. அப்பா முடியலப்பா.
பாலு, பாலு.
யாரது? பேயா?
இல்ல, நான் சுமித்ரா.
ரெண்டு ஒண்ணு தானே. அப்பா
அக்கா, பக்கத்துல போய் உட்காரு.
சரிடா.
ஐயோ ஐயோ தாங்க முடியலையே.
அக்கா, தலையெடுத்து மடியில வச்சுக்கோ.
அப்பா மெதுவா மெதுவா.
தைலத்தை நல்லா தேயி.
ஐயோ தாத்தா, நீங்க போன இடத்துக்கு என்னையும் கூப்பிடுறீங்களா? வந்துடவா?
இல்ல பாலு, நான் இருக்கேன் பாலு.
அப்பா நீ இருப்ப, நான் இருக்க மாட்டேனே. ஐயோ
எங்க அம்மா கூட இதேதான் தேய்ப்பா. ஓகே, பத்திக்கிச்சி பிச்சுக்குவோம்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே, இன்பத்தில் ஆடுது என் மனமே.
கோபால், மிஸ்டர் கோபால்,
ஏமா ஒரு லைன் முழுசா பாட விட மாட்டீங்களா? என்ன?
உடம்புக்கு எப்படி இருக்கு?
I'm fine.
யோ, நான் உன்ன கேக்கலையா? உன் ஃப்ரெண்டு பாலு உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவரும் ஃபைன்.
ஆ, பாலுவ?
நீங்க யார கேட்டீங்க? பாலு. ஐயோ, அத நான் எப்படிமா சொல்லுவேன்? அவரே பேட் கண்டிஷனை தாண்டிட்டாரு. காட் கிரேஸ், தப்பிச்சுக்குவான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஐ ஃபீவர். அம்மா அம்மா அம்மான்ட்டே இருக்காரு.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டு அந்நாளில் இல்லாத பொன்னான எண்ணங்களே.
ஐயோ ஐயோ, அடாடாடா, ஐயோ ஐயோ ஐயோ.
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டு. ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? உங்களுக்கு பொறாம. ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத?
அது வந்து
என்ன வந்து கம் ஆன் என்ஜாய்.
ஒரு கைதான் போ.
ஆஹா, என்ன சுகம். இந்த தாய்லாந்து நாட்டுல எல்லாம் பியூட்டி பார்லர்ல மசாஜ் பண்றதுக்கு சின்ன சின்ன அழகான பொண்ணுங்களை இருப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயோ
அவங்களாம் ஒரு ஐம்பது அடி அப்படி தள்ளி நிக்கணும்.
ஆ
ஏய் திரும்ப சும்மா ராத்திரி சுமித்ரா வந்து அந்த எண்ணெயை எடுத்து என் உடம்பெல்லாம் தடவி சூடு கலப்ப தேய்ச்சி என்னன்னு சொல்றது. அப்படியே நான் நடிச்ச நடிப்புல மேடம் ஆடி போயிட்டாங்க.
ஓ
இதுக்காக நான் சாக்கடையில என்ன கூவத்திலே வேணாலும் குதிப்பேன்.
குதிங்கப்பா.
நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
யாரு ஐடியா? நானா? இல்ல, இதெல்லாம் பொய்யே.
Stop it!
ஏய், ஏன்டா லேட்டு?
சார், கழுதை கொஞ்சம் ஒத்துழைக்கிறேன் சார்.
இந்தா.
சார், கொஞ்சம் பார்த்து கொடுங்க சார்.
ஆ ஆ சரி
ஒரு ரூபாய் நீங்களே வச்சுங்க. சார், ஒரு பேச்சுக்கு சொன்னா நீங்களே வச்சுக்கிறீங்களே.
இந்தா நாயே.
What is the problem?
All problem தீர்த்து வைக்க போறீங்களா?
Yes.
யார் சார் வரு?
இவரை தெரியல? ஏய், இவரை தெரியல?
தெரியலையே.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சிகரெட் கீழே, கீழே போடா.
சார், என் கஸ்டமர் மேல கை வைக்காதீங்க.
சரி, கால் வைக்கிறேன். இவன் ஒரு கஸ்டமரா? இவனே சட்டை போட மாட்டான், இவன் கிட்ட செலவுக்கு போட போறான். இவன் ஒரு கஸ்டமர், இது ஒரு கன்சர்ன். கொண்டாடா, போடா நாயே.
இந்தாங்க.
நான்.